நம்ம விஜய் T.v சின்ன மருமகள் தொடரில் இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தாமரைக்கு அம்மா சாவித்திரி வந்து இப்போவே என் மகா கழுத்தில் சேர்த்து தாலி கட்டியே தீரணும்னு பிடிவாதமாக இருக்காங்க.
கொஞ்சம் காத்திருந்தா பாப்போமே.
சித்தப்பா, அண்ணே, தாமரை கழுத்துல தாலி கட்ட சொல்லுனே.
ஆனால் அவங்க அண்ணன் ராஜாங்கமும் கொஞ்சம் பொறு சாவித்திரி, செல்லப்பாண்டி வந்து என்ன சொல்கிறான்னு பார்ப்போம், அதுக்கு பிறகு முடிவெடுக்கலாம் அப்படின்னு தான் சொல்கிறாரு. பக்கத்தில் ஈஸ்வரி ரொம்ப வன்மமாக சிரிச்சுட்டே இருக்கா. தாமரை ரொம்ப கதி கலங்கி என்ன மணவரையிலேயே உட்கார்ந்துட்டு இருக்காப்புல. தமிழ் செல்வியும் பூஜையை முடிச்சு கிளம்பியாச்சு.
சுமங்கலிங்க எல்லாரும் பூஜை பொருளை வாங்கிட்டு போங்க.
சரிம்மா.
ராஜாங்கத்திட்ட கையெடுத்து கும்பிட்டு அழுதுகிட்டு இருந்த சாவித்திரி திடீர்னு பக்கத்துல இருந்த கத்தியை எடுத்து அவளோட கழுத்திலேயே வச்சுட்டு எல்லாரையும் மிரட்ட ஆரம்பிச்சிடுறா. ஆனா ஈஸ்வரியும் மகனும் சேர்ந்து அந்த கத்தியை புடுங்கி போட்டு ரிலாக்ஸ் ஆயிடுறாங்க. இந்த நேரத்துல தான் செல்லப்பாண்டி குடும்பத்தோட உள்ள வந்து ஏன் சொல்ல கேட்டு கல்யாணத்தை நிறுத்தின சின்ன சம்மந்தி அம்மா தான் எனக்கு கடவுள் தெய்வம் அப்படின்னு நன்றி சொல்லிட்டு இருக்காரு. அந்த சன்னாசி சொக்கே ஆக்குறாரு. என்னப்பா ஆதாரம், ஆதாரத்தை சொல்லு அப்படின்னு சொல்றாரு. செல்லப்பாண்டியும் கல்யாணத்தை நிறுத்தினது என் மக தமிழ் செல்வி கிடையாது, தாமரை தான் அப்படிங்கிற உண்மையை சொல்றாரு. அதுவும் இல்லாமல் இதுதான் ஆறுமுகம், இந்த ஆறுமுகம் தான் ஃபோன் கொடுத்துருக்கான் அப்படின்னு சொல்றாரு. ஆறுமுகமும் ஆமாம்மா என்கிட்ட ஃபோன் வாங்கி தான் ஃபோன் பண்ணாங்க, நான் நிறைய தடவை தாமரட்டையும் சாவித்திரிட்டையும் பைசா வாங்கியிருக்கேன், அதே போல் எனக்கு தங்க நகைலாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தடவை இந்த நகையையும் தன் தந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செயினை எடுத்து காட்டுறாரு. தாமரை உடனே சத்தம் போடுறா, ஐயோ இதெல்லாம் பொய், நான் எந்த தப்பும் பண்ணலை மாமா அப்படின்னு சொல்கிறா. கதைக்கு ட்விஸ்ட் பார்த்தீங்கன்னா சாவித்திரி ஆமாம் எனக்கு தெரியும், என் மக தான் இதெல்லாம் பண்ணுனா, என் பொண்ணு சொல்லி தான் கல்யாணத்தன்னைக்கு போலீஸ் வந்து வந்தாங்க, எங்கள் அண்ணனை அரெஸ்ட் பண்ணாங்க, இப்போ என்ன பண்ண போறீங்க அப்படின்னு சொல்கிறா. இதோட கதையை முடிக்கிறாங்க.